Welcome to our channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய ஒரு புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மாநில நெடுஞ்சாலை இருக்கக்கூடிய அந்த வெள்ளை மற்றும் மஞ்சள் கோடுகளை எதற்காக பயன்படுத்துகிறார்கள், அதை நாம் தெரிந்து கொண்டால் நம் வாகனத்தை எவ்வாறு பாதுகாப்பாக இயக்கலாம், விபத்தை தடுக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெள்ளை கலர் கோடு கேப் விட்டு கேப் விட்டு பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க ரோட்டில். அப்படி பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் சைடு வாங்கிட்டு போகலாம். ஒரு வாகனம் முன்னாடி போயிட்டுருக்கு, நீங்கள் பின்னாடி போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சைடு வாங்கிட்டு முந்திட்டு முன்னாடி செல்வதற்கான அந்த கோடுகள் உங்களுக்கு இருக்கும். அடுத்த கோடு தொடர்ச்சியாக இருக்கும், கேப்பே இல்லாமல் இடைவெளி இல்லாமல் தொடர்ச்சியாக பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. அப்படி அடித்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து முந்தி செல்வதற்கு அவசரப்படாமல் பொறுமையாக செல்ல வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு வளைவு இருக்கலாம், இல்லை மேடான பகுதியாக இருக்கலாம், அந்த இடத்துல ஒரு ஆபத்தான பகுதியாக இருக்கலாம். அந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் வந்து தொடர்ச்சியாக வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் மெதுவாக பார்த்து செல்லவும். அடுத்தது இரட்டை நிற கோடுகள். இரட்டை மஞ்சள் நிற கோடு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது தடை செய்யப்பட்ட பகுதியாக இருக்கலாம். நீங்கள் வாகனத்தை அந்த இடத்தில் முந்தி செல்லவே கூடாது என்பதை குறிப்பதற்காக மஞ்சள் நிற கோடுகள் இரட்டை கோடுகளாக பயன்படுத்தியிருப்பார்கள். அந்த இடத்தில் நீங்கள் எப்பொழுதும் சைடு வாங்கிட்டு போகவே கூடாது. அப்படி போனீங்கன்னா அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்படும். அதனால் நாம் சாலையில் செல்லும் பொழுது ஒவ்வொரு பிரச்சனையும் சந்திக்காமல் பாதுகாப்பாக செல்வதற்கு என்னவென்று தெரிந்து கொண்டு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.